நாகை மாவட்டத்தில் தொடரும் கனமழையால் நெல் அறுவடை பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. தமிழகத்தில் வழக்கத்திற்கு மாறாக பொங்கல் திருநாளுக்கு பிறகு கனமழை பெய்து வருகிறது. கொடைக்கானலில் மேகமூட்டம் நிலவிய நிலையில் விட்டுவிட்டு கனமழை பெய்தது. தேனி மாவட்டத்திலும் கம்பம், பெரியகுளம் உள்ளிட்ட இடங்களில் கனமழை பெய்ததால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. கோவில்பட்டி அருகே கடம்பூர், எட்டயபுரம் உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்தது. நாகை மாவட்டத்தில் வேளாங்கண்ணி, வலிவலம், எட்டுக்குடி, விழுந்தமாவடி உட்பட பல்வேறு பகுதிகளில் இரண்டாவது நாளாக கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால் நெல் அறுவடை பணிகள் பாதிக்கப்படும் என விவசாயிகள் தெரிவித்தனர். ராமேஸ்வரம், மண்டபம் உள்ளிட்ட இடங்களில் கனமழை கொட்டி தீர்த்தது. மீனவர்கள் குடியிருப்பில் மழைநீர் புகுந்ததால் மக்கள் அவதியடைந்துள்ளனர்.
வீடு ஃபுல்லாக தண்ணி. பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்புறது, பால் வாங்குறதுக்கு, டீ வாங்குறது கூட கஷ்டமாக இருக்குது. இந்த தண்ணி கவர்மெண்ட் தான், நகராட்சியிலேருந்து போர்க்கார போய் அந்த தண்ணியை சுத்தம் பண்ணி கொடுத்தாலே நாங்கள் சமைக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குது. நாளைக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறது கூட வழி எப்படி சமைக்கிறதுக்கு தண்ணி ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. இந்த வீடு ஃபுல்லாக தண்ணி. நைட்டு தூங்குறது கஷ்டமாக இருக்கும். கொசு தொல்லை அதிகமாக இருக்கும். காட்டுக்குள்ளே தானே இருக்கிறோம் நாங்கள். இந்த பக்கம் பூச்சி புழுவெலாம் வர வர வாய்ப்பு இருக்குது நிறைய.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே பெய்த மழையின் போது வீட்டின் கூரை விழுந்ததில் முதிய தம்பதியர் படுகாயமடைந்தனர். இதனிடையே சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, நெல்லை, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் கூறியுள்ளது.